பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம்.
வாடா பானைக்கு பிறந்த பன்னி, என்ன டேப்பே இல்லாம ரோட்ல அளக்குற ஆட்டிட்டு வந்து நிக்கிற? எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் பிள்ளை குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
எங்களுடைய உறவு 41 குடும்பத்தோடைய எங்களுடைய உறவு
கொலை காட்ல இருக்க மவனை கொல்லாம விட மாட்டேன்.
அவங்களோட வலியோட நாங்க ஒவ்வொரு நிமிடமும் அவங்களோட கடந்துகிட்டு இருக்கோம்.
இது ஆக்ஷன் மேடம். மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான். ஒயின் ஷாப்ல போய் நல்லா சரக்கு போட்டு நல்லாவே கிலாய்ப்பான்.
எங்களுடைய மக்கள், எங்களுடைய உறவுகள் இறந்த நாளையோட 14 நாள், 16வது நாள் காரியம் முடிகிற வரைக்கும்.
என்னதுங்க?
16வது நாள் காரியம் முடிகிற வரைக்கும்.
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
யாரும் பேச முடியாத அளவுக்கு மிகுந்த வலியோட இருந்துகிட்டு இருக்கோம்.
குடுக்கிற டைலாக் ஒட்டி பேசு, ஓவரா பேசாத.
இந்த 16 நாள் காரியம் முடிகிற வரைக்கும் எங்க தலைவருடைய முடிவும் சரி, எங்களுடைய முடிவும் சரி.
கண்ட்ரோல் பண்ணாதடா, மனசு விட்டு அழுது.
எங்களுடைய மக்களுக்காக நாங்க அவங்களோட இருந்துகிட்டு இருக்கோம்.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
அங்க தெருவுல பார்க்க போனவர் வீடியோ கால்ல வந்தா வீடியோ கால் யாரும் விஜயை திட்டவில்லை. எல்லோருமே நீங்க பத்திரமா இருங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க வந்து மன உளைச்சலுக்கு ஆளாதீங்க அப்படின்னு தான் சொன்னாங்க அப்படின்னு தவெக தரப்பு அதையும் மார்க்கெட் பண்ணுது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வீடியோ கால்ல பேசுறத வீடியோ எடுக்காதீங்க, வீடியோ கால்ல பேசுறத போட்டோ எடுக்காதுன்னு சொல்லிட்டு வீடியோ கால்ல பேசுறத வீடியோ எடுத்து அதை வச்சு ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்காங்கன்னா இவங்க எந்த மாதிரியான ஆட்கள்?
இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற கிகோலோ பையா.
இதை நீங்க வந்து எங்களோட உணர்வை புரிஞ்சுவீங்கன்னு நினைக்கிறேன்.
எங்க அம்மா மேல சத்தியமா
டெல்லியில வந்து நிறைய பத்திரிகைகள் வீட்டு முன்னாடி ஒரு 3 நாளா இருந்துட்டு நீங்க சந்திக்க முடியல, அதுக்கு நான் மன்னிப்பு சொல்லிக்கிறேன்.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
16 நாள் காரியம் முடிஞ்ச உடனே அவங்கள சந்திக்கிறதுக்கான பயணத்திட்டத்தை உருவாக்கிட்டு இருக்கோம்.
மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். ஏமாத்தோட பரதேசி பரதேசி.
ஸோ 16 நாள் முடிஞ்ச உடனே மற்றதை பேசுவோம்.
எல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
ஒரு சாமானிய மனிதனுடைய நம்பிக்கையாக நீதித்துறையை நாடி உண்மையை கொண்டு வரதுக்காக எங்களுடைய போராட்டத்தை தொடங்கியிருக்கோம்.
ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்க, போய் ஜெயிச்சுட்டதான் நினைக்காத. எப்பவுமே கடைசியில சத்தியம் மட்டும்தான் ஜெயிக்கும். அது வரைக்கும் நான் நிம்மதியா தூங்கிடுவேன். உன்னால முடியுமா?
மனசு தாண்டா கோர்ட், அதுக்கப்புறம் தான் இதெல்லாம்.
கரூரில் நடைபெற்ற தவெக பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த நிலையில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் முன்ஜாமீன் கோரி அவரது முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
பிச்சைக்கார ராஸ்கல், வண்டி ஸ்டாப் பண்ணி பிச்சை எடுக்கிற.
எடுக்கிறது பிச்சை, இதுல மரியாதை எல்லாம் பேசுறியா? அழகேசனே, நீங்களா?
வேற சொல்லி கூப்பிடாரா? யாருக்காவது கேட்ட போது.
ஏன்னு வியாபாரம் படுத்துக்குச்சா?
நான் படுத்தேன் 4 நாள் ஆச்சுடா. அந்த இன்ஸ்பெக்டர் படு கோக்காரன் போல இருக்கு. ஒரு பாகிஸ்தான் தீவிரவாதியை தேடுற மாதிரி என்னை தேடுறான்டா. அவங்க எல்லாம் மனத்து வரத்தான் இந்த கெட்டப்பு.
எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயேங்க ஒரு அரசியல் கட்சி, அதுவும் பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி, 2026 முதலமைச்சராக வரும்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் 11 நாட்களா தலைமறைவு. அந்த கட்சியினுடைய தேர்தல் வகுப்பாளர் தலைமறைவு.
இந்த குச்சி ஐஸ் வைக்கா போர்களை ஒளிஞ்சிட்டு யாரு கூட ஐஸ் பாய் விளையாடுறா? இவனுக்கு வயசுக்கு தகுந்த சவகாசமே இல்லடா.
அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் தலைமறைவு, அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட செய்தி தொடர்பாளர்கள் அத்தனை பேருமே தலைமறைவு என்பது
இந்த மாதிரி ஒரு மானங்கட்ட கட்சியை எங்காவது பார்த்திருக்க முடியுமா?
vijay அவர்களுடைய இந்த மக்கள் சந்திப்பு பயணம் என்பது மிகப்பெரிய ஒரு புரட்சியை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியிருக்கு. உங்க vijay உயிர் என்ன வரனா? மக்கள் கடல் அலை போல் திரண்டு வராங்க என்றால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் 2026 நடைபெற போகிறது என்பதற்கான ஒரு முன்னோட்டமாக இந்த மக்கள் சந்திப்பை நம்ம பார்க்கலாம். அதாவது எப்படி பேசினா மக்களுக்கு புரியுமோ அந்த நடையில் தலைவர் பேசுறது மக்களுக்கு புரியுது.
தேவையான தீர்வுகளை யோசிச்சு உறுதியா எங்க தேர்தல் அறிக்கையில சொல்வோம். சாரி, நம்ம tvk மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா? இப்ப ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன். சாரி சாரி,
எல்லாம் பேசி முடிச்சு சாரி அப்படின்னு சொல்லிடுறாரு. எங்காச்சும் ஒண்ணு எங்காச்சும் உருப்படியா இருக்கிறாரா அந்த மனுஷன்?
ஓகே, ரெஸ்பான்சஸ்லாம் எப்படி வந்துட்டு இருக்கு? அரசியல் தலைவர்கள்ட்ட இருந்தும் சரி, இல்ல
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
இல்லங்க, நீங்க தலைவர் பேசி முடித்த பிறகு சனிக்கிழமை என்பது எங்களுக்கான ஒரு நாள்.
சாட்டர்டே ஆனாலே கம்பல்சரியா சரக்கு அடிப்பேன். இது எல்லாருக்குமே தெரியும். இது பயங்கரமா வைரல் ஆனதுனால எல்லாருமே என்னைய சனி சனி சனின்னு கூப்பிட்டாங்க.
திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து காக்கா கூட்டம் அப்படின்னு சொல்றாரு.
இந்த எதுக்கு தாங்க முடியலன்னு சொன்னியே, விஷம் குடிச்சிட்டு சாவு.
திமுக எதிர்ப்பு அப்படிங்கறதுல எந்த அளவுக்கு உறுதியா இருக்காங்களோ அந்த அளவுக்கு உறுதியோட இருக்கணும், சர்வை பண்ணணும் அப்படின்னா அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தா மட்டும்தான் இது பாசிபிள் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்கல்ல.
ஏங்க, அதிமுகவோட நாங்க எங்க கூட்டணி சேரணும்?
அங்க பாரா நாயே.
கூட்டணி தேவைதான், ஆனா அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க.
பாத்தீங்களா?
அண்ணன் vijay அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்பதற்காக வெற்றி கழகம் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்ப தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் என்பது ரெண்டே அணிதான், தவெக அணியா திமுக அணியா. மக்களுக்கான மனசாட்சி உள்ள ஒரு ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்றுதான் எங்க தலைவர் விரும்புறார்.
உங்க கூட நிக்க, உங்களுக்காக நிக்க, உண்மையா நிக்க, உணர்வோட நிக்க, உறுதியா நிக்க, உங்க கூட பேச, உங்களுக்காக பேச, உண்மையா பேச, உணர்வோட பேச, உறுதியா பேச, உங்களுக்காக சேவை செய்ய உங்க vijay
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
நாளைக்கு ஒரு பிரச்சனை வருது, vijay நம்மளுக்காக நிப்பாருப்பான்னு எப்படி நான் நம்பி போடுறது ஓட்டு சொல்ல?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
இத்தகைய மனிதர்களை இந்த சம்பவத்துக்கு பிறகும் கொண்டாடுகிற, அவர் மேல தப்பு இல்லைன்னு சொல்லக்கூடிய இந்த மக்களை நினைத்துத்தான், அவருடைய ரசிகர்களை நினைத்துத்தான் நாம் கவலைப்பட வேண்டுமே அல்லாமல், வேணும்னா கோவப்படலாம் அந்த ரசிகர்கள் மேல, vijay மேல கோவப்படுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவர் தெளிவா மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காரு. Is making fool of us.
தமிழக வெற்றி கழகம் ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக, மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மக்கள் சக்தியாக தமிழ்நாட்டில் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
எப்பா, இத போய் வெளியில எவன்னு சொல்லிடாத. உன் விழா எடுத்து கடல் தண்ணீர் சூப்பு வச்சு ஓ வாயிலே ஊத்திர போறாங்க.
மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மக்களின் துணையோடு, இளைஞர்களின் படையோடு, மாற்று சக்திகள் கொண்ட ஆதரவாளர்களின் நம்பிக்கையோடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாங்கள் உருவாக்குவோம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
திரு கமலஹாசன் அவர்கள் பேசும்போது செய்தியாளர்கிட்ட சொல்றாரு, கூட்டம் எல்லாமே ஓட்டா மாறாது.
இது உண்மைதான், உண்மைதான்.
அது vijayக்கும் பொருந்தும்.
அண்ணன் vijay அவர்களுக்கு வரக்கூடிய கூட்டம் என்பது வாக்காக மாறக்கூடிய ஒரு கூட்டம், மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கூட்டம்.
திருச்சியில வந்து ஒரு கூட்டம் போட்டார், 10,000 பேர் இருந்திருப்பாங்க நினைக்கிறீங்களா? நீங்க சும்மா ஒரு நம்பர் சொல்லுங்க, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
ஒரு 25,000,
20, 30,000 பேர், 50,000 பேர் வச்சுக்கிடுவோம். சரிங்களா? 50,000 பேர் வந்துட்டாங்க, நம்ம வச்சுக்கணும் தப்பு. ஒரு சட்டமன்றத்துல ஜெயிக்கிறதுக்கு 1.25 லட்சம் ஓட்டு வாங்கணும். 6 தொகுதியில திருச்சி மாவட்டத்துல மட்டும் வரணும்னா உங்களுக்கு வந்து 7.5 லட்சம் 8 லட்சம் ஓட்டு வேணும். நீங்க எவ்வளவு நம்பருங்க சொன்னீங்க?
ஒரு 30,000.
இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது, வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர.
தலைவர் அவர்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக 10 மணி நேரம் 15 மணி நேரம் காத்திருந்து எங்கள் அண்ணன் vijay அவர்களை பார்க்கக்கூடிய மக்கள் வரிசையில் நின்று ஓட்டு போட மாட்டாங்களா?
பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சா? நான் முதல்ல சொன்னது இங்க தெளிவாயிருச்சா?
vijayக்கு வந்து அப்ப நம்ம தப்பு பண்ணிருக்கோம். என்னன்னா, நம்ம காலதாமதப்படுத்தும் தப்பு, நம்ம கூட்டம் கூட்டிட்டான தப்பு, சேஃப்டி இல்லாம ஒரே இடத்துல பண்ணிட்டோம் தப்பு, இதெல்லாம் தெரிஞ்சிச்சு மக்களை கோவப்பட்டு நம்ம அடிக்க வந்துருவோம் தான் பயத்துல தப்பிச்சு ஓடுறாரு.
அதான் மன்னா, அதேதான்.
எப்பொழுதுமே மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் அண்ணன் vijay அவர்கள்.
வேண்டாம் சார்.
Thank you sir.
அதனால வந்து இந்த கூட்டம் வாக்காக மாறுமா மாறாதா என்பதை 2026 சட்டமன்ற தேர்தலில் பாருங்க. இன்னும் ஒரு 7 மாசம் காத்திருந்து பாருங்க.
காரி மூஞ்சில துப்பத்துள்ள கூண்டு போய் நம்ம அங்க போயிடலாம். வேகமா போ.
எப்படி எம்ஜிஆர் அவர்கள் இந்த மக்களை வைத்து பெரும் புரட்சியை ஏற்படுத்தினாரோ அதே போன்று அண்ணன் vijay அவர்கள் இந்த பெரும் மக்கள் கூட்டத்தை வைத்து மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துவார்.
நீ என்ன பண்ணிட்ட? நீ எம்ஜிஆரா? நீ கலைஞரா? நீ ஒரு பொறுக்கிடா.
இப்போதும் உச்சத்தில் இருந்தார், அப்போதும் உச்சத்தில் இருந்தார்.
அந்த ஊதியத்தை உதறிட்டு உங்க விஜயா உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்கேன். அத்தனை அரசியல் அழுக்குகளையும் அடித்து துவைத்து நீக்கி
இந்த மண்ணுக்காக போராடிய போராட்டங்கள் எத்தனை?
ஏய், ரொம்ப வெறுப்பேத்தாத. சாமி சிலைன்னு கூட பார்க்க மாட்டேன், எடுத்து மண்டை மேல அடிச்சு போடுவேன்.
2008 ஈழத்தமிழருக்காக போராடியவர், 2011 தமிழ்நாட்டு மீனவருக்காக அவர் போராடியவர்.
நில்றா, நில்றா, டேய் நில்றா, எங்க போனாலும் நான் உன்னை விட மாட்டேன்டா. ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.